ஒரு முக்கியமான டிப்ளமோ கோர்ஸ் அதாவது வேளாண் இடுபொருட்கள் கடை வைக்கணும் அப்படின்னா அதுக்கு நம்மக்கிட்ட அந்த டிப்ளமோ கோர்ஸ் எடுத்து சர்டிஃபிகேட் வாங்கினவங்களுக்கு மட்டும்தான் அந்த உரிமம் தரப்படுகிறது தண்ணி மட்டுமே வச்சுட்டு அந்த தண்ணியை மறுசுழற்சி பண்ணி அதில் க்ரோ பண்ணக்கூடிய ஹைட்ரோஃபோனிக்ஸ் அப்படிங்கக்கூடிய புதிய தொழில்நுட்பத்தை நாங்கள் கற்றுக் கொடுக்க போகிறோம் டென்த் இருந்தாலே போதும் பாஸ் ஆயிருந்தாலும் சரி ஃபெயிலாக இருந்தாலும் சரி தேர்ச்சி பெற்றவர்களானாலும் தேர்ச்சி பெறாதவர்களாக இருந்தாலும் இந்த கோர்ஸில் ஜாயின் பண்ணிக்கலாம் வயது வரம்பு அப்படிங்கிறதெல்லாம் கிடையவே கிடையாது அந்த பொண்ணு வந்து ஒரு டுவெண்ட்டி பை ட்வெண்ட்டி ஃபீட்டு ரூம் அதாவது ஃபோர் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட் ரூமில் இப்போ அவங்க வந்து மெடிஷனல் மஷ்ரூம் கல்டிவேட் பண்ணி வெரி சக்ஸஸ்ஃபுல் ஆண்டர்ப்ரனராக இருக்கிறாங்க நாலு பேருக்கு வேலை கொடுத்துட்ருக்கிறாங்க சிறுதானியமா இருக்காதுங்க அதனால் அதை எப்படி மதிப்பு கூட்டி மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களா விற்கிறது அதை எப்படி சந்தைப்படுத்துறது அனைவருக்கும் வணக்கம் நாங்கள் எங்களோட ஓப்பன் அண்ட் டிஸ்டன்ஸ் லேர்னிங் அப்படின்னு சொல்லக்கூடிய ஓடிஎல்னு ரொம்ப ஷார்ட்டாக சொல்லுவோம் அதாவது திறந்தவெளி மற்றும் தொலைதூர இயக்ககம் அதிலருந்து நிறைய கோர்சஸ் விவசாயிகளுக்காகவும் ஜென்ரல் பப்ளிக்குக்காகவும் நாங்கள் ஆஃபர் பண்ணிகிட்ருக்கோம் இந்த ஓப்பன் டிஸ்டன்ஸ் லேர்னிங் டைரக்டரேட் அப்படிங்கிறது வந்து ரெண்டாயிரத்தி நாலாவது வருஷத்தில் ஆரம்பிக்கப்பட்டு நிறைய தொழில் முனைவோர்களை தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தின் மூலம் உருவாக்கியிருக்கிறோம் இப்போ வந்து நாங்கள் ஒரு இருபதாவது வருடத்தில் அடியெடுத்து வைக்கிறோம் இதில் வந்து பார்த்திங்கன்னா பலதரப்பட்ட விஷயங்களை நாங்கள் வேளாண் பெருமக்களுக்காக கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறோம் அந்த வகையில் இந்த வருஷமும் சில புது எல்லாம் நாங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா சுமார் நாற்பத்தி நாலு கோர்ஸ் வந்து இவங்களுக்கு இந்த சான்றிதழ் பாடப்படிப்பாக நாங்கள் கொடுத்துருக்கோம் சான்றிதழ்னால் நீங்கள் சர்டிஃபிகேட் கோர்ஸ்னு சொல்லுவாங்க ஆறு மாதத்தில் முடியக்கூடியது அது வந்து கொடுத்துருக்கோம் அது மட்டும் இல்லாமல் இணைய வழியில் ஒரு ஆறு சர்ட்டிஃபிகேட் கோர்ஸ் வந்து நாங்கள் மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்துருக்குறோம் அது இல்லாமல் டிப்ளமோ கோர்ஸ் இது வந்து ஒன் இயர் கோர்ஸ் டிப்ளமோ கோர்ஸ் அப்படிங்கிறது ஒன் இயர் கோர்ஸ் இந்த டிப்ளமோ கோர்ஸும் ஒரு பன்னெண்டு டிப்ளமோ கோர்ஸ் பண்ணியிருக்கோம் அது மட்டும் இல்லாமல் ஒரு முக்கியமான டிப்ளமோ கோர்ஸ் அதாவது வேளாண் இடுபொருட்கள் கடை வைக்கணும் அப்படின்னா அதுக்கு நம்மக்கிட்ட அந்த டிப்ளமோ கோர்ஸ் எடுத்து சர்டிஃபிகேட் வாங்கினவங்களுக்கு மட்டும்தான் அந்த உரிமம் தரப்படுகிறது ஸோ அதற்கான கோர்ஸும் நாங்கள் இதில் வந்து இருக்கோம் இப்போ அதை பற்றின விவரங்கள் தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன் இப்போ இது வரைக்கும் எவ்வளோ பேர் இதில் பெனிஃபிட் ஆகிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா இந்த சர்டிஃபிகேட் கோர்ஸில் ஒரு ரெண்டாயிரத்தி இருநூறு பேருக்கு மேலே இந்த சர்டிஃபிகேட் கோர்ஸில் படித்து சிறந்த தொழில் முனைவோராக மாறியிருக்காங்க அதே மாதிரி இந்த டிப்ளமோ கோர்ஸில் படித்தவங்க மூவாயிரத்தி முந்நூற்றி முப்பது பேர் இந்த டிப்ளமோ கோர்ஸில் படித்து அவங்க வந்து பலதரப்பட்ட தொழில்கள் செஞ்சிட்ருக்காங்க நம்ம நம்ம சொன்ன இல்லைங்களா இடுபொருட்கள் நடத்திட்டுருக்காங்கன்னு சுமார் நாலாயிரம் பேருக்கு மேலே இடுபொருள் கடை நம்ம தமிழ்நாட்டில் வச்சுருக்கிறவங்க எல்லாருமே நம்ம கல்லூரியில் நம்மளுடைய பல்கலைக்கழகத்தால் சான்றிதழ் பெறப்பட்டு அந்த சான்றிதழை வைத்து உரிமம் வாங்கி தான் அவங்க வந்து அந்த கடை நடத்திட்டு வந்துட்டுருக்காங்க அதாவது உரம் பூச்சி மருந்து விதை இதெல்லாம் விற்பனை செய்யக்கூடிய இடுபொருள் வேளாண் இடுபொருட்களை வைக்கக்கூடிய கடையை நடத்திட்டு வராங்க ஸோ இதெல்லாம் இதோடைய முக்கியமான இதுன்னு சொல்லி சொல்லலாம் இப்போ இதில் என்ன மாதிரியான கோர்சஸ் எல்லாம் நாங்கள் நடத்தியிருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நிறைய கோர்சஸ் நடத்தியிருக்கோங்க இந்த வருஷம் என்ன புதிதாக கொண்டு வர போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இந்த நம்ம இந்த ப்ரொடெக்டட் கல்டிவேஷன் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா ஹார்டிகல்ச்சர் கிராப்ஸில் இந்த ப்ரொடெக்டட் கல்டிவேஷனில் வரக்கூடிய தொழில்நுட்பங்களை பற்றி கற்றுக் கொடுக்கறக்காக ஒரு கோர்ஸ் இந்த வருஷம் நாங்கள் புதுசாக ஆஃபர் பண்ணுறோங்க ரெண்டாவது கோர்ஸ் எது புதுசாக ஆஃபர் பண்ணுறோன்னா இந்த ஹைட்ரோஃபோனிக்ஸ் அதாவது தண்ணி மட்டுமே வச்சுட்டு அந்த தண்ணியை மறுசுழற்சி பண்ணி அதில் க்ரோ பண்ணக்கூடிய ஹைட்ரோஃபோனிக்ஸ் அப்படிங்க கூடிய புதிய தொழில்நுட்பத்தை நாங்க கற்றுக் கொடுக்க போறோம் மூணாவதா ஒரு பாடப்பிரிவு என்னன்னா ஆர்ட்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வச்சு எப்படி அக்ரிகல்ச்சர்ல நம்ம புதுமைகளை புகுத்தலாம் அப்படிங்கிற ஒரு கோர்ஸும் நம்ம இப்போ கற்றுக் கொடுக்குறோங்க நாலாவதா வந்து இந்த ட்ரோன் தொழில்நுட்பங்கள் இப்போ எல்லாருமே இப்போ ஒரு ஃபேஷன் ஆயிடுச்சு எல்லாருமே ட்ரோன் வச்சு நிறையா பண்ணிட்டு இருக்காங்க ஆனா அக்ரிகல்ச்சர் பொறுத்த வரைக்கும் ட்ரோன் அப்ளிகேஷன் அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட் அதுக்கு நிறைய ஸ்டாண்டர்ட் ஆபரேட்டிங் புரொட்டோகால்ஸ் இருக்கு இருக்குதுங்க அதாவது இந்த இப்போ ஒரு ஒரு மருந்துக்கு மருந்து தெளிக்கிறாங்க பயிருக்கு அப்படின்னா என்ன கான்சன்ட்ரேஷனில் தெளிக்கணும் எவ்வளவு பெரிய நாசல் கொண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரியான ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரோட்டோகால்ஸ் இருக்குது பயிருக்கு பாதுகாப்பு இல்லாமல் பாதிப்பு இல்லாமல் பயிருக்கு வந்து நல்ல முறையில் போய் அந்த கெமிக்கல்ஸ் எல்லாம் சேர்கிறதுக்கு எப்படி வந்து ட்ரோன் தொழில்நுட்பங்களை பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றின கோர்ஸ் ஸோ இந்த நாலு கோர்ஸும் அவங்களுக்கு நாங்கள் இந்த தடவை புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்ணி சொல்லிக் கொடுக்குறோம் போகிறோம் இதெல்லாம் தான் எங்களுடைய புதிய இது இது இல்லாமல் நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய கோர்ஸ் இங்கே இங்கே வந்து தொலைதூர இதில் பட்டய படிப்புலேயும் சரி கொண்டு வந்து சொல்லி கொடுத்துட்ருக்காங்க அது எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சதா நான் நிறையா இன்டர்வியூஸில் சொல்லியிருக்கேன் என்னென்ன கோர்ஸ் எல்லாம் சொல்லி தந்துட்டுருக்காங்க ஸ்டார்டிங் ஃப்ரம் தென்னை மரத்தில் வந்து எப்படி நம்ம ப்ரொடக்ஷனை ஜாஸ்தி பண்ணுறது பூச்சிகள் வராமல் எப்படி தடுக்கிறது அந்த மாதிரியான கோர்ஸு தேனி வளர்ப்பு பற்றி காளான் வளர்ப்பு பற்றி என்னென்ன கோர்சஸ் எல்லாருக்கும் நாற்பத்தி நாலு டிஃப்ரெண்ட் கோர்சஸ் சர்டிஃபிகேட் கோர்சஸ்லாம் நாங்கள் சொல்லி கொடுத்துட்ருக்கோம் அதே மாதிரி பட்டய படிப்புகள்லையும் நிறைய கோர்சஸ் சொல்லி தந்துட்ருக்கோம் இதற்கான கல்வி தகுதி அப்படின்னு பார்த்தோம்னா நீங்கள் இந்த அதாவது இணைய வழியாக போகிறதுக்கு மட்டும் ப்ளஸ் டூ பாஸ் வேணும்னு கேட்குறோம் ஏன்னா அவங்க வந்து இணையவழியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும் ப்ளஸ் டூ பார்ஸ் கேட்குறோம் அப்படி இல்லாத மித்த எல்லா கோர்ஸுக்குமே டென்த் போதும் பாஸ் இருந்தாலும் சரி ஃபெயில் ஆயிருந்தாலும் சரி தேர்ச்சி பெற்றவர்களானாலும் தேர்ச்சி பெறாதவர்களாக இருந்தாலும் இந்த கோர்ஸ்ல ஜாயின் பண்ணிக்கலாம் வயது வரம்பு அப்படிங்கறதெல்லாம் கிடையவே கிடையாது எனி டைம் எனிவேர் லேர்னிங் மாதிரி தான் எந்த வயசுல வேணாலும் நம்ம படிக்கலாம் அப்படிங்கறக்காக தான் இந்த தொலைதூர கல்வி இயக்ககம் வந்து ஒரு முன்னேற்பாடாக எல்லாத்தையும் செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கோம் நார்மல் கோர்ஸுக்கெல்லாம் வந்து ரெண்டாயிரத்து ஐநூறுரூவா ஃபீஸுங்க சர்ட்டிஃபிகேட் கோர்ஸ் எல்லாத்துக்கும் ரெண்டாயிரத்து ஐநூறுரூவா ஃபீ ஃபீஸு இதில் இந்த இணைய வழியில் போகிறதுக்கு மட்டும் த்ரீ தௌசண்ட் ருபீஸ் ஃபீஸ் வந்து நாங்கள் சார்ஜ் பண்ணிகிட்ருக்கோம் இதுதான் இந்த கோர்ஸோட இப்போ நாங்கள் எடுத்துகிட்டு போகிற முன்னெடுத்துகிட்டு போகிற விஷயங்கள் ஆ டிப்ளமோவுக்கு இருபதாயிரம் ரூபா ஃபீஸுங்க ஸோ நார்மல் டிப்ளமோ கோர்சஸ் எல்லாம் அதாவது பன்னெண்டு டிஃப்ரெண்ட் டிப்ளமோ கோர்சஸ் கொடுக்கறதுக்கெல்லாம் இருபதாயிரரூவா வந்து ஃபீஸ் வைக்கிறோம் அது வந்து ஒன் இயர் கோர்ஸுங்க இதே வந்து அக்ரி இன்புட்ஸுக்கான டிப்ளமோ கோர்ஸுக்கு மட்டும் ரூபா வந்து நம்ம ஃபீஸ் வச்சுருக்கோங்க நீங்கள் பர்சன்டேஜுங்க விட நான் எங்கள் தொலைதூர கல்வி இயக்ககத்திலிருந்து சர்டிஃபிகேட் வாங்கிட்டு போயிட்டு ஒரு ஐயாயிரம் பேர்கிட்ட நாலாயிரத்து தொள்ளாயிரம் பேர்கிட்டக்க உரம் மற்றும் பூச்சி மருந்து கடை வைத்து அவங்க சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்காங்க அதுவே ஒரு பெரிய சக்ஸஸ் தான் சொல்லணும் ஏன் இது வந்து ரொம்ப பெரிய விஷயம்னு நான் சொல்கிறேன்னா ஃபார்மர்ஸுக்கு ஃபஸ்ட்டு போய் அவங்க கன்சல்ட் பண்ணுறவங்க இந்த உரம் பூச்சி மருந்து கடை வச்சிருக்கிறவங்கள தான் கன்சல்ட் பண்ணுவாங்க அவங்க ஒரு ராங் இன்ஃபர்மேஷன் கொடுத்துடக்கூடாது ஃபார்மர்ஸுக்கு ஸோ இந்த கோர்ஸ் படிச்சுட்டு போனால் எது பூச்சி மருந்து எது நோயை தா தா நோய் தாக்குனதை காப்பாற்றுறக்குரிய மருந்து எந்த உரம் எந்த பயிருக்கு போடலாம் எப்போ போடலாம் இது எல்லாத்தையுமே அவங்களுக்கு நாங்கள் கற்றுக் கொடுத்துருவோம் ஸோ இது வந்து ஒரு இன்ஃபார்ம்டு பீப்புள் கூட பேசுறக்கான வாய்ப்பு இருக்குது இதுவே ஒரு பெரிய சக்ஸஸ்ன்னு தான் சொல்லுவேன் இதை தவிர நிறைய தொழில் முனைவோர்கள் ஒரு ரெண்டாயிரத்துக்கு ஐநூற்று ரெண்டாயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்ட தொழில் முனைவோர்களை நாங்கள் உருவாக்கிற பெருமை இந்த ஓடியலுக்கு சேரும் ஓப்பன் டிஸ்டன்ஸ் லேர்னிங்க்கு சேரும் இதில் வந்து நிறைய விஷயங்கள் தேனி வளர்ப்பில் ஆரம்பிச்சு காளான் வளர்ப்பில் ஆரம்பிச்சு அதே மாதிரி தென்னையில வந்து பலதரப்பட்ட பொருட்கள் தென்னையில் வந்து மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள் இது பண்ணுறது இந்த மாதிரி சிறுதானிய பயிர்கள் சிறுதானிய பயிர்களில் மதிப்பு கூட்டுதல் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் கையில் எடுத்து தொழில் முனைவோர்களை உருவாக்கியிருக்கோம் இதுவே ஒரு சக்ஸஸ் ஸ்டோரி தான் இப்போ நீங்கள் பார்த்திங்கன்னா சில கோர்ஸஸ் எல்லாம் சர்டிஃபிகேட் கோர்சஸ் எல்லாம் இந்த நகர்ப்புறங்களில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து நாங்கள் இது பண்ணுறோம் அதாவது தோட்டம் அமைத்தல் அப்புறம் இந்த லேண்ட்ஸ்கேப்பிங்கு அப்புறம் இந்த அலங்கார பொருட்கள் இது பண்ணுறது வேஸ்ட்டு டு வெல்த் இப்படி நிறையா விஷயங்கள் நாங்கள் இந்த இந்த மாதிரி யார் வேணாலும் கற்றுக்கலாம் அப்படிங்கிற விஷயத்தை நான் நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோங்க ஸோ இவ் இவங்க தான் கற்றுக்கணும்னு இல்லை வீட்டில் இருக்கிறவங்க இளைஞர்கள் யார் வேணாலும் கற்றுக்கிட்டு இதில் அவங்க தொழில் முனைவோராக மாறுறதுக்கு நல்ல வாய்ப்புகள் இருக்குதுங்க அந்த டேர் நீட் இருக்குதோ அவங்களுக்கு வந்து வி லிங்க் இட் வித் பேங்க்ஸ் எங்களுக்கு ஒரு பெரிய நெட்வொர்க் இருக்குதுங்க அதாவது அவங்கள அக்ரி பிஸ்னஸ் டைரக்டரேட் கூட நாங்கள் லிங்க் பண்ணி விட்டுருவோம் எங்கள் யூனிவர்சிட்டியில் அக்ரி பிஸ்னஸ் டைரக்டரேட் இருக்குதுங்க அவங்க கூட லிங்க் பண்ணி விட்டுட்டோம்னா இதிலிருந்து கற்றுட்டு போகிறவங்க அதில் மெம்பர் ஆகிட்டு அதில் வந்து ஸ்டார்ட் அப் கிராண்ட்ஸ் வாங்கி அதிலிருந்து வந்து அவங்க ஒரு பெரிய தொழில் தொழில் முனைவோரா மாறுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு நிறைய பேர் மாறி இருக்கிறாங்க ஃபார் எக்ஸாம்பிள் இந்த காளான் வளர்ப்புல ஒரு பொண்ணு படிச்சதுங்க காளான் வளர்ப்புல படிச்சுட்டு அதுக்கப்புறம் அது இன்ட்ரெஸ்ட் ஆகி இந்த ஒன் டே ஹேண்ட்ஸ் ஆன் இங்க ஒன் டே ப்ரோக்ராம் ஒன்று படிச்சதுங்க நம்ம காளான் டிபார்ட்மெண்ட்ல இங்க மஷ்ரூம் டிபார்ட்மெண்ட் அதுக்கப்புறமேட்டு ஃபைவ் டேஸ் கோர்ஸ் அட்டன் பண்ணிச்சுங்க அப்புறம் இப்ப அக்ரி பிஸ்னஸ்ல இன்குபேட்டியா ஜாயின் பண்ணிட்டுங்க ஸ்டார்ட் அப் கிராண்ட் வாங்கிச்சுங்க ஸ்டார்ட் அப் கிராண்ட் வந்து அப்டு டூ டு டூ பாயிண்ட் ஃபைவ் லேக் அந்த கான்செப்ட் தகுந்த மாதிரி சொல்லி சொல்லுவோம் அதை வச்சு ஒரு சின்னதாக ஒரு மஷ்ரூம் யூனிட் போட்டுதுங்க அடுத்தது வந்து அந்த அந்த நாங்கள் ஒரு ஒரு கிராண்ட் கொடுப்போம் அதெல்லாம் திருப்பி கொடுக்க வேண்டியதில்லை நிதி பிரயாஷ் அப்படிங்கிறது கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவிலிருந்து டென் குரோர் ருப்பீஸ் ஃபண்ட் வாங்கி இந்த மாதிரி நிறைய பேருக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருக்கோம் ஸோ இதையெல்லாம் யூஸ் பண்ணி அவங்க வந்து இப்போ ஒரு ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன் நான் அந்த பொண்ணு வந்து ஒரு டுவெண்ட்டி பை டுவெண்ட்டி ஃபீட்டு ரூமை அதாவது ஃபோர் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட் ரூமில் இப்போ அவங்க வந்து மெடிஷனல் மஷ்ரூம் கல்டிவேட் பண்ணி வெரி சக்ஸஸ்ஃபுல் ஆண்டர்னராக இருக்கிறாங்க நாலு பேருக்கு வேலை கொடுத்துட்ருக்கிறாங்க இது ஒரு எக்ஸாம்பிள் தான் இந்த மாதிரி நிறைய எக்ஸாம்பிள் சொல்ல முடியும் எங்களால் இல்லை இது எப்படிங்கன்னா நாங்கள் வந்து ஒரு பிளாக்குக்கு ஒரு சயின்டிஸ்டுன்னு ஐடென்டிஃபை பண்ணி கவர்மெண்ட்டுக்கு நாங்கள் கொடுத்துட்டோங்க அவங்க எக்ஸ்டென்ஷன் இருந்து நாங்கள் வந்து அந்த ஒரு சயின்டிஸ்ட் எல்லா இடத்துக்கும் வந்து போய் அவர் தொழில்நுட்ப ஆலோசனைகள் கொடுத்துட்ருக்க முடியாதுங்க ஆனால் என்னென்னா டிபார்ட்மெண்ட் ஆஃப் அக்ரிகல்ச்சர் வந்து அவங்க நெட்ஒர்க் ஆஃப் பீப்புள் இருக்காங்க அவங்க வந்து என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி வந்து பிரச்சனையை கலெக்ட் பண்ணி எங்கள் தொழில்நுட்ப ஆலோசகர்கிட்ட இம்மீடியட்டாக சொன்னால் அவர் வந்து அவருக்கு அவருடைய துறையை சார்ந்திருந்ததுன்னா டேரெக்டாக அவரே கொடுத்துருவாரு இல்லைனா அடுத்த துறை விஞ்ஞானிகள்கிட்ட கலந்து ஆலோசிச்சு இம்மிடியட்டாக அவங்களுக்கு அந்த இன்ஃபர்மேஷனை பாஸ் பண்ணிடுவாங்க ரொம்ப நல்லா போயிட்டு இருக்குதுங்க இப்போ நாங்கள் முந்நூற்றி எண்பத்தஞ்சு பிளாக்குக்கும் முந்நூற்றி எண்பத்தஞ்சு சயின்டிஸ்ட் ஐடென்டிஃபை பண்ணி டிபார்ட்மெண்ட் ஆஃப் அக்ரிகல்ச்சரோட ஒர்க் பண்ணிட்டு இருக்கோங்க காலையில் நேரம் உங்களுக்கு பனி பெய்யற மாதிரி மழை தான் பெஞ்சிட்டு இருக்குதுங்க இட்ஸ் எ லைட் ட்ரிசல் பனி கிடையாதுங்க அது பனிங்கிறது வந்து உங்களுக்கு வந்து இன்னுமே உங்களுக்கு ஒரு டிசம்பர் மாதம் அந்த டைமில் வருது பார்த்தீங்களா அப்போ பனிக்கான வாய்ப்புகள் இருக்குது நைட் டெம்பரேச்சர் ரொம்ப குறையும் போது ஓப்பன் ஸ்கையாக இருக்கும் போது தான் பனி பெய்யுங்க சரிங்களா இப்போ வர்றது இட்ஸ் அ ஃபைன் ட்ரிஸில்ங்க இது வந்து பனி இல்லை மழை அதனால் இப்போ நம்ம வந்து நம்ம தென்மேற்கு பருவ காலத்தில் இருக்கிறவங்க இந்த தடவை நம்மளுக்கு நார்மல் ரெயின்ஃபால் வர்றதுக்கான சாத்தியக்கூறுகள் எல்லாமே இருக்குது அதாவது எல்னினோ வீக்காகி எல்னினோன்னு உங்களுக்கு தெரியும் கடல் பரப்பு வெப்பமடைகிறது அது வீக்காகி இப்போ நார்மல் ஃபேஸுக்கு வந்து கோயிங் டுவர்ட்ஸ் ஸ்லைட்லி ஆஃப் லானினா இப்போ பை ஆல் மீன்ஸ் இட்ஸ் அ நார்மல் ஏறுங்க அதனால நம்மளுக்கு நார்மல் டு அபோவ் நார்மல் ரெயின்ஃபால் வர்றதுக்கான அனைத்து வாய்ப்புகளும் இருக்குதுங்க இப்போ இந்த நிலத்தடி நீரை பொறுத்த வரைக்கும் விவசாயிகள் அவங்கவுங்க இன்ட்ரெஸ்டில் கொண்டு வந்து கொடுக்குறத தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் ஆய்வு செஞ்சு அவங்க நீரில் என்ன குறைபாடுகள் இருக்குது என்ன நல்லது இருக்குதுன்னு சொல்கிறோம் அதாவது டிஎஸ்எஸ்ன்னு சொல்லக்கூடிய டோட்டல் சாலிபிள் சால்ட்டுங்க அது அது வந்து என்னென்னா அது ரொம்ப கீழே இருந்து நம்ம தண்ணியை ஒரு நைன் ஹண்ட்ரட் எயிட் ஹண்ட்ரட் ஃபீட்டு கீழே இருந்து எடுக்கும்போது அங்கே இருக்கக்கூடிய கரையத்தன்மையுடைய உப்பு எல்லாம் இருக்கும் இல்லைங்களா அதையும் சேர்த்து கரைச்சி எடுத்துகிட்டு வந்து அதை நீரை மேலே போடும்போது நம்ம சாயில் அஃபெக்ட் பண்ணிடுங்க ஸோ அது எந்த இருக்குது அதே மாதிரி ளவில் தன்மை எவ்வளவு இருக்குது மீத்தபடி அதில் என்னென்ன மாற்றங்கள் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் ஈவன் சம்டைம்ஸ் நாங்கள் நிறைய டொமஸ்டிக் போகும்போது இந்த பயலாஜிக்கல் ஈகோலை அண்ட் அதர் மைக்ரோப்ஸ் எல்லாம் என்ன இருக்குதுங்க பயலாஜிக்கல் இது வந்து கெமிக்கல் ப்ராப்பர்ட்டிஸ் என்னங்கிறது நாங்கள் அவங்களுக்கு கொடுத்துட்டு தான் இருக்கிறோங்க இப்போ வந்து இந்த கிரவுண்ட் வாட்டர் டிபார்ட்மெண்ட் கூட சேர்ந்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா டிபார்ட்மெண்ட் கூட சேர்ந்து இப்போ நாங்கள் வெரி க்ளோஸ்லி ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம் இதுல இதில் வந்து நாங்கள் இப்போ இந்த ரெஃபரன்ஸ் வெல்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா அதாவது குறியீட்டு கிணறுகள்னு சொல்லிட்டு ரெஃபரன்ஸ் வெல்ஸ் இருக்கும் அந்த ரெஃபரன்ஸ் வெல்ஸில் மானிட்டரிங் போயிட்டு இருக்குதுங்க அதாவது இப்போ இந்த இந்த மாதம் இவ்வளவு இருக்குது அப்படின்னா ஒவ்வொரு மாதமும் ஒரு ரெண்டு தரம் மூணு தடவை எடுப்பாங்க இடைவெளியில் பத்து நாள் இடைவெளியில் எடுத்து எப்படி ஃப்ளக்ச்சுவேட் ஆயிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்ப்பாங்க சரிங்களா அந்த இது போயிட்டு இருக்குங்க அது இப்போ தான் ஆரம்பித்து இருக்குதுங்க இது இல்லாமல் நாங்கள் வந்து இருக்கிற மழை நீரை அதே இடத்துல எப்படி வந்து ப்ரொடக்டிவாக சேர்க்கறதுங்கிறதுக்காக இப்போ மழை நீரை சேகரிக்கும் என்ன சொல்றது விஷயங்கள் அதாவது டெக்னாலஜிஸ் எல்லாம் கொண்டு வந்திருக்கோம் கொண்டு வந்து அது ஃபார்மர்ஸ் கிட்ட பாப்புலரைஸ் பண்ணிட்டு இருக்கோம் அந்தந்த நிலத்தில் உழுகிற மழை நீர் அந்த நிலத்தை உண்டு தாண்டி அடுத்த நிலத்துக்கு போகக்கூடாது அவங்க நிலத்திலேயே உள்ளே இறங்கணும் அதுக்கு எப்படி பண்றதுங்கிறதுக்கான தொழில்நுட்பங்கள் நாங்கள் கொடுத்துட்டு இருக்கோம் இனிமேட்டு நிறைய இருக்குங்க ஒன்று வந்து என்னன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸுங்கிறது சாயில் மாய்ச்சரை வச்சு தண்ணியை எப்படி வந்து ரெகுலேட் பண்ணலாம் அப்படிங்கிறது நீருங்கிறது வந்து இப்போ நம்மளுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு இயற்கை இடுபொருளாக மாறிடுச்சுங்க அதனால வைஸ் இரிகேஷனுக்கு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வச்சு நம்ம பண்ண போகிறோங்க அடுத்தது அதே மாதிரி இப்போ நீங்கள் செலக்டிவ் ஸ்ப்ரேயிங் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க அதாவது ஒரு வீடி சைடு களைக்குள்ளி இருக்குது இல்லைங்களா கலை மேலே மட்டும் எப்படி தெளிக்கிறது அப்படிங்கிறதுக்கு அது வந்து இப்போ நீங்கள் அந்த மிஷின் லாரிங் அண்ட் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸுங்கிறது டுகெதர் இது பண்ணி அதுக்கு இப்போ மெஷின்ஸ் எல்லாம் டிவைஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்போ அது வந்து என்னென்னா செடியோட ஃபோட்டோவையும் அதுக்கு டேர்ம் பண்ணி விட்ருவாங்க களையோட ஃபோட்டோவையும் டேர்ம் பண்ணி விட்ருவோம் செடியை தவிர மிச்ச கலையுடைய இதுக்கு எல்லா அந்த இடத்துல மட்டும் செலக்டுவாக வந்து ஹெர்பிசைடு தெளிக்கிறது அந்த மாதிரிங்க அதே மாதிரி அறுவடை பின் செய்நேர்த்தி இருக்குது பார்த்தீங்களா அதில் எல்லாம் நிறைய ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் கொண்டு வரக்கு பிளான் பண்ணிட்டுருக்கோங்க சிறுதானிய பயிர்கள் அப்படின்னு எடுத்துட்டாலேங்க நம்மளை பொறுத்த வரைக்கும் அது வந்து கிளைமேட் ரெசிலியன்ட் கிராப்னு தான் கொண்டு போகிறோங்க மித்த பயிர்களுக்கெல்லாம் ஏற்ப வேணுங்கிற தண்ணீர் தேவையை விட இது ஒரு ஃபிஃப்டி தண்ணீர் தேவை இருந்தாலே ஒரு நல்ல பயிராக கொண்டு வந்துட முடியுங்க அதே மாதிரி நிறைய சிறுதானிய பயிர்கள் பெஸ்ட் அண்ட் டிசீஸ் ரெசிஸ்டன்ஸ் நிறைய மருந்து தெளிக்க வேண்டிய அவசியம் இல்லைங்க அதனால் இது ஒரு கிளைமேட் கிராப்பாக தான் கொண்டு வரோம் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த சிறுதானியத்துக்கு வந்து சிறுதானிய மகத்துவ மையம்னே ஒன்று அத்தியேந்தலில் கொண்டு வந்துங்க அதில் நிறைய வந்து ஹையீல்டிங் வெரைட்டிஸ் கொண்டு வரோம் சிறுதானியம்னாலே உங்களுக்கு ஒரு டன்னுக்குள்ளே தான் ஈல்டு இருக்குங்க இப்போ அதெல்லாமே மாற்றி ஒன் பாயிண்ட் ஃபைவ் டு டூ டன்ஸ் பர் ஹெக்டர் அளவுக்கு ஈல்டு வர்ற மாதிரி நிறைய கிராப்பில் நிறையா வெரைட்டிஸ் நாங்கள் வந்து கொண்டு வந்துட்டோங்க சரிங்களா அதுலேயும் வந்து ஒரு ப்ரிசிஷன் டெக்னாலஜிஸ் கொண்டு வர்றது இதையும் கொண்டு வந்துட்டோம் அது மட்டும் இல்லாமல் சிறுதானியத்தை சிறுதானியமாக வித்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து பெருசா ஃபார்மஸுக்கு லாபம் இருக்காதுங்க அதனால அதை எப்படி மதிப்பு கூட்டி மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களாக விற்கிறது அதை எப்படி சந்தைப்படுத்துறது இதெல்லாமே நாங்கள் விவசாயிகள் கூட சேர்ந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கோங்க இப்போ நாங்கள் ஃபார்மர் ப்ரொடியூசர் ஆர்கனைசேஷன் கூட லிங்கேஜ் வச்சுருக்கோம் பார்த்தீங்களா அதில் உள்ளவங்க வந்து இந்த மில்லட்ஸ் ப்ரொடியூசிங் ஆர்கனைசேஷன் கூட சேர்ந்து நிறையா விஷயங்கள் மாதிரி கவுன்சிலிங் வந்து நாங்கள் மோஸ்ட்லி இந்த ஆஃப் ஜூலைக்குள்ளார மேக்ஸிமம் முடிச்சிருவோங்க அதுக்கப்புறம் இந்த கேப்ஸ் உள்ள சீட்ஸ் மட்டும் தான் ஃபில்அப் பண்ணுற மாதிரி இருக்குங்க பை காலேஜ் ஓப்பன் பண்ற எல்லா வேலைகளும் நடந்துட்டு வந்து நீங்க எங்களோட வெப்சைட்ல பாத்துக்கலாங்க ஸோ இது வந்து எங்கெங்கே நடக்குன்னா இந்த ஓப்பன் டிஸ்டன்ஸ் லேர்னிங் பொறுத்த வரைக்கும் கோயம்புத்தூர் மட்டும் இல்லைங்க எங்களோட ஆல் கான்ஸ்டியூன் காலேஜஸ் அதாவது தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தின் கீழ் வரக்கூடிய அனைத்து கல்லூரிகளிலும் இந்த ஓப்பன் டிஸ்டன்ஸ் லேர்னிங் ப்ரோக்ராம் நடக்குங்க அது மட்டும் இல்லாமல் மேஜர் ஏரியாவில் இருக்கிற ரிசர்ச் ஸ்டேஷன்ஸ்லேயும் கேவி கேஸ்லேயும் இந்த ஓப்பன் டிஸ்டன்ஸ் லேர்னிங் ப்ரோக்ராம் நடக்கும் அதனால் எல்லா மக்களும் கோயம்புத்தூர்க்கே கான்டாக்ட் கிளாஸுக்கு வரணும்னு இல்லைங்க அந்தந்த இடத்துல கான்டாக்ட் கிளாஸுக்கு போயிட்டு அங்கங்கேயே எக்ஸாமும் எழுதிட முடியுங்க நாங்கள் நிறைய இப்போ சிம்பிளிஃபை பண்ணியிருக்கோம் நெட் இடத்துல நடத்துகிறோங்க ஆமாங்க தமிழ்நாடு முழுவதும் பதினெட்டு இடத்துல நடத்து ஆல்மோஸ்ட் டிஸ்ட்ரிக்ட்டுக்கு பக்கத்து டிஸ்ட்ரிக்ட் சேர்த்து ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட் ரெண்டு டிஸ்ட்ரிக்ட்டுக்கு ஒரு சென்டர் இருக்குதுங்க அதனால உங்களுக்கு ரொம்ப அங்கங்கே அலையாம பக்கத்தில் இருக்கிற இடத்துல எடுத்து பண்ணிக்கலாம் அதே மாதிரி பார்த்திங்கன்னா இப்போ தென்னை சார்ந்து அப்படின்னா எங்கெங்கே தென்னை மேக்ஸிமம் இருக்குதோ அந்த ஏரியாவில் தென்னை சார்ந்து கொடுத்துருவாங்க எங்க சிறுதானியம் நிறையா போடுறாங்களோ அங்கே சிறுதானியம் சார்ந்ததை கொடுத்துருவோம் அப்படி அந்த மாதிரி அந்தந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி கஸ்டமைஸ்டாக கொண்டு போயிட்டு இருக்கோங்க ஓடியல் அஃபிலியேட்டட் காலேஜஸ் வராதுங்க only constituent colleges. Okay, thank you. thank you so much.